ஆண்டவரை தவிர வேறு எதெல்லாம் நாம் அதிகமாக நேசிக்கிறோமோ அவ்வளோமே விக்கிரகம்தான், அவ்வளோமே விக்கிரகம்தான். எல்லாம் தேவை தான், ஒரு அளவு, ஒரு அளவோடு என்ன செய்யணும், நிறுத்திக்கணும். அளவுக்கு அதிகமாக பொதுவாக ஆண்டவர் வந்து நம்முடைய நம்ம குடும்பத்தை உருவா உண்டு பண்ணி அந்த ஒரு குடும்பமாக இணைச்சா கூட அதிகமாக நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய உறவினர்களை நேசிக்கிற கூட என்ன செய்ய மாட்டாங்க, விரும்ப மாட்டார். தன்னைத்தான் அதிகமாக விரும்பணும், தன்னைத்தான் நேசிக்கணும்னு சொல்லி என்ன செய்வார், விரும்புவார். தன்னை தன்னுடைய அன்புக்காக நம்முடைய நம்முடைய அன்புக்காக இயங்கக்கூடிய ஆண்டவராக நம்முடைய ஆண்டவர் என்ன செய்கிறாரு, இருக்கிறார். ஆகையினால ஆண்டவரை விட்டு நம்ம தூரமாக கொண்டு போகிற எல்லா காரியமும் நமக்கு வைக்கக்கூடிய பிசாசு வைக்கக்கூடிய வலை கண்ணின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், நினைத்து கொள்ள வேண்டும். அருமையான அடுத்தே பாருங்கள், நம்ம நீதிமொழிகள் இருபது இருபத்தைந்து பாருங்கள். நீதிமொழிகள் இருபது இருபத்தைந்து.
பரிசுத்தமானதை விழுங்குகிறதும் பொருத்தனை செய்தபின்பு யோசிக்கிறதும் மனுஷனுக்குக் கண்ணியாயிருக்கும்.
ஆ ம் பார்த்துட்டீங்களா? ஆ, பொருத்தனை செய்த பின்பு யோசிக்கிறது மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? கண்ணியாக இருக்கும். அப்படித்தானே? கோயிலில் போய் சொல்கிறது, ரொம்ப வீட்டில் மூச்சு முட்டுனாச்சா தான் ஆண்டவரே இதெல்லாம் சரியாயிட்டையா, நாங்கள் உங்களுக்கு என்ன செய்கிறோம், எங்கள் வீட்டில் கிடக்க ஒரு ஆட்டை கொண்டு என்ன செய்துறேன், வாசலில் கொண்டு கட்டிடுறேன்னு சொல்கிறது. பிறகு சரி அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பார்த்து சரி கேட்கல, சரி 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 ஒரு ஆடு தானே வேணா இது பண்ணிவிடுவோம்னு நினச்சிப்பார் போலுக்கு. சரி வீட்டுக்கு வந்த பிறகு யோசிக்கிறது, அது என்ன ஆண்டவருக்கு வேணா அவருக்கு இல்லாததா, என்ன வா என்ன பூமி அது நிறைவும் அதன் குடிகளும் யாருடையது, கர்த்தருடையது. நம்ம கொடுத்தா அவருக்கு நிறைய போகுது. அதோடு நம்ம என்ன செய்யலாம், சரி ஒரு என்ன செய்யலாம், ஒரு கோழியை வச்சுருவோம். என்ன அது இப்போ தான் என்ன போட்டிருக்கு, புருவ கிடா போட்டிருக்கு. சரி கோழி ஆடு இதாயிடுச்சு, கோழி ஆயிடுச்சு. பிறகு அதுக்கு பிறகு வீடு வந்து சேர்ந்து இது பண்ண பிறகு கோழி முட்டை விட்டுருக்கோம். சரி கோழியானா முட்டையானானே எல்லாம் ஒன்று தானே, ஆகையினால முட்டையை வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி சரி சரி சரி. இப்படி தான் நம்முடைய பொருத்தனைகள்லாம் இப்படி தான் என்ன செய்யுது இருக்குது. நீ நேர்ந்து கொண்டதை செய் அப்படின்னு சொல்லி என்ன போட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம ரொம்ப அற்பமாக நினைக்கும், லேசாக நினைக்கும். அப்படி கிடையாது. இப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி கிடையாது. இப்போ இப்போது அதில் போட்டிருக்கு, லேவியராகமத்தில் போட்டிருக்கு, ஒருத்தனுக்கு நம்ம நேர்ந்துடுறோம், ஒரு ஆடோ மாடோ நேர்ந்துடுறோம்னு வச்சுக்கிடுங்க. அந்த ஆடு நொண்டியாக இருந்தாலும் நொண்டியாக இருந்தால் அதுதான் என்ன செய்யணுமா, செலுத்தணுமா. அது இப்போல்லாம் நல்லது கொண்டு என்ன செய்யக்கூடாதான், செலுத்தக்கூடாது. ஆடு நொ நம்ம நேர்ந்து விட்ட ஆடு நொண்டியாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் அதை தான் என்ன செய்யணுமா, நிறுத்தணுமா. இப்போ நம்ம ஆடு கோழியாகி கோழி முட்டையானால் எவ்வளோ தப்பு, சரியானா? ஆகையினால நம்ம நேர் நேர்ந்து கொண்டதை என்ன செய்யணும், செய்யணும்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இந்த எப்தாவை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படித்தானே? யெப்தா என்ன என்ன செய்தான், அதை யுத்தத்துக்கு போனான். அம்மோன் புத்தகத்தோட யுத்தத்துக்கு போகும்போது அவன் நினச்சான், எனக்கு முன்னால் நீ வெற்றி பெற்று வந்தேன்னா எனக்கு முன்னால் எது வருதோ அதை உமக்கு பொருத்தனையாக என்ன செய்வேன், செலுத்துவேன்னு சொல்கிறான். பொருத்தனை பண்ணுறான், பலி செலுத்துவேன். யார் வந்தா? ஆ நடனமாடிக்கிட்டு அப்பா நல்லா ஜெயித்துட்டு வந்திருக்காருன்னு சொல்லி பிள்ளை என்ன செய்யிட்டா, கிண்ணறத்தோடு வந்து தகப்பனுக்கு எதிராக என்ன சொல்லிட்டா, ஐயோ நான் சொல்லிவிட்டேனே, என்ன செய்யக்கூடாது, மாற்றக்கூடாதுன்னு சொன்னான். அவன் செய்து முடித்தானா? செய்து முடித்தான், முடிக்க முடிச்சிருப்பான். அப்படித்தானே? அவன் கன்னிகைகளோடு சேர்ந்து நான் துக்கம் கொண்டாட போகணும்னு சொல்லிட்டு போகிறான். அது பிறகு என்ன நடந்துன்னு தெரியாது. கட்டாயமாக என்ன செய்யிருப்பான், பலியிட்டிருப்பான். பாருங்கள், பொருத்தனை பண்ணும்போது ரொம்ப கவனமாக என்ன செய்யணும், பொருத்தனை பண்ணணும், பொருத்தனை பண்ணணும். பொருத்தனை ஆண்டவருக்கு நம்ம கொடுத்து நிறைவேறும். நம்முடைய கீழ்ப்படுதலை அவர் பார்க்குறார். நம்முடைய கீழ்ப்படுதலை அவர் என்ன செய்கிறாரு, பார்க்குறாரு. ஆகையினால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில் கண்ணியாக மாறிவிடவே கூடாது. நமக்கு பார்க்குற மேலே டாப்பில் பார்க்குறதுக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாம் நல்ல மாதிரி தான் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆகிய நானாக பிசாசானவன் நம்முடைய கண்களை குருடாக்கிடுவான். அவங்க செய்கிறாங்க, இவங்க செய்கிறாங்க, அவங்க தான் அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்க, அந்த மாதிரி நம்ம நினைக்கவே கூடாது. அடுத்தது பாருங்கள், ஐஸ்வர்யமான இருக்கிற ஆகிறதுக்கு நம்ம நினைச்சக்கூடாது, விரும்பக்கூடாது. பணக்காரன் அவங்களுக்கு நினைச்சக்கூடாது, விரும்பவே கூடாது. பணம் வேணும் நமக்கு, பணம் வேணும்னு சொல்லி நினைக்கவே கூடாது. பாருங்கள், ஒன்று தீமோத்தேயு ஆறு ஒம்பது பாருங்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறு ஒம்பது. ஐஸ்வர்யவானாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பலவிதமான இச்சைகளை என்ன செய்கிறாங்க?
ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் கர்த்தரை கேட்டிலும் அழிவிலும் ஐஸ்வர்யத்தின் கேடும் ஏதுவுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள்.
ம் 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 விழுகிறார்கள். அப்படித்தானே? ஆ, பணம் பணம்னு சொன்னாச்சுன்னா பணம் என்றால் எதுவும் வாய் விளக்குமா? பிணம்னாலும் பிணம்னா செத்த செத்ததுன்னு செய்யும், வாயை என்ன செய்கிறோம், பிளந்துரும். அப்போ அந்த பணம் வேணும்னு நினச்சாச்சுன்னா எந்த செயலையும் செய்கிறதுக்கு என்ன செய்வாங்க, தயாராக ஆயிடுவாங்க. ப பழைய காலங்களெல்லாம் கொஞ்சம் நல்லா பணக்காரங்களாக இருக்கிறவங்க இறந்த பிறகு அவங்கள அவங்களுக்கு நல்லா துணி உடுத்தி சில மோதிரம் இதெல்லாம் போட்டு இது பண்ணாங்கன்னா அவங்கள அடக்கம் பண்ணிட்டு வந்த பிறகு ராத்திரியே கல்லறை தோண்டி தோண்டி பழையபடி என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் எடுத்துருவாங்களாம். இப்போ தானே இது சிமெண்ட் இந்த பூச்சிகள்லாம் இருக்குது. பழைய காலங்களில் வெறும் மண்ணில் தானே வைப்பாங்க, அப்படி செய்திருவாங்களாம். பாருங்கள், பயம் இல்லாமல் ஆக்கிடுது. கள்ளத்தனம் பண்ணுறதுக்கு, திருடுறதுக்கு எல்லா காரியங்களும் அப்படி வந்துடுது. அருமையானுடைய அப்படின்னாலும் நம்ம எப்பவும் ஐஸ்வர்யம் விருத்தியானால் அதன் மேல் உங்கள் இருதயத்தை என்ன செய்யாங்க, வைக்காதுங்க, ஒளிஞ்சு போயிடும். என்ன செய்கிறோம், ஒளிஞ்சு போயிடும். நம்ம அன்றாட நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பார்க்குறோம், எவ்வளவோ காரியங்கள் கேள்விப்படுறோம். பாருங்கள், அவ்வளோ வசதி, இவ்வளோ வசதி இருந்துச்சு, அவ்வளோ வசதி இருந்துச்சு. பாருங்கள், செத்து போன பிறகு ஒன்றும் பின்னால் என்ன செய்யலை, போகலை. எல்லாத்தையும் இது பண்ணிட்டு தான் போகிறாங்க. எல்லாம் வெளியே தான் கிடக்கும். இப்படிப்பட்ட காரியங்கள் தான் நடக்கும். அதனால் பணம் வேணும்னு நம்ம அதில் ஒரு வெறி வந்துட்டுன்னு சொன்னால் எந்த காரியத்தை நம்ம செய்தோம் அது நம்முடைய வாழ்க்கைக்கு கண்ணியாக என்ன செய்யிருக்கும். கொலை கொள்ளை, அது மட்டும் இல்லாமல் பொய் சொல்கிறது, எல்லா காரியங்களும் இன்றைக்கி பிரச்சனை நிறைய வர்றதுன்னு காரணமானால் அதுதான் என்ன செய்யுது வருது. அதனால் ஐஸ்வர்யமாக வேண்டும் என்று சொல்லி நம்ம மனதில் அதிகமான ஒரு எண்ணம் கொள்ளவே கூடாது. அதுதான் ஆண்டவர் என்ன செய்கிறார் சொல்கிறார். ஆகையினால கண்ணியான காரண காரியங்கள் என்னெல்லாம் சொல்லி நம்ம பார்த்தோம். ஆகையினால அந்த கண்ணியான காரியங்களுக்கு விலகி இருக்கத்தக்கதாக நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும் கேட்கணும். ஒரு காரியத்தை செய்ய போகிறோம், மட்டும் இல்லாமல் ஏதோ ஒன்று இது பண்ணோன்னா நம்ம உடனே ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும் கேட்கணும். ஆண்டவரே நமக்கு தெரியும், ஆனாலும் ஒரு சூழ்நிலை செய்ய வேண்டிய சூழ்நிலைன்னா ஆண்டவர்கிட்ட கே கேட்கணும். ஆண்டவரே இதிலேருந்து விடுபடுறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டால் கட்டாயமாக ஆண்டவர் எனக்கு என்ன செய்வார், உதவி செய்வார். அது நீங்கள் எந்த விதமான மாறுபட்ட கருத்துமே கிடையாது. ஆகையினால உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தோடு இருந்தாங்க இருந்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான குறைபாடு இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நம்ம நாம என்ன செய்வோம், அர்ப்பணிப்போம்.